அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஸதகல்லாஹுல் அலீம். வல்லவனை வாழ்த்தி வள்ளல் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சமிகு வலிமார்களின் ஆசையினை நாடி ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய நேயர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் மேன்மக்களான நாதாக்களுடைய துஆக்களை ஆதரவு வைத்தவனாக எங்கள் ஆன்மீக குருநாதர் அவர்களுடைய துஆக்களோடு எனது உரையை நான் துவக்கம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய நேயர்களே, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் என்று சொல்லக்கூடிய ஆயத்துடைய செய்திகளை சில தினங்களாக பார்த்திருக்கிறோம். அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு ஒரு மின்னத்தாக, ஒரு கிருபையாக, அவர்களுக்கு ஒரு நன்மையாக நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அவர்களை அல்லாஹ் அனுப்பி தந்தான். வேறு இடத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன, மோமீன்கள் மீது அல்லாஹ் மின்னத்தாக அவர்களுக்கு அல்லாஹ் அன்பளிப்பாக மிக பிரியத்தோடு அனுப்பியிருக்கிறான். இது பாத ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், அவர்களுக்கு அந்த உம்மத்துமார்களுக்கு உங்களிருந்த ரசூலை அவர்களுக்கு அவர்களுக்கு அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான் என்ற பொருள்பட செய்தியை நாம் நேற்று பார்த்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே சிறந்த ஒரு படைப்பாக படைக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு கருத்தை நாம் நேற்று பார்த்து, அடுத்ததாக பார்க்கும் பொழுது ஃபஇன் தவல்லவ், அவர்கள் புறக்கணித்து கொண்டால், ஈமான் கொள்ளாத நிலையில, அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கிற நிலையில, அவர்கள் உங்களை விட்டும் அவர்கள் புறக்கணித்து கொண்டால், ஃபகுல், நபியை நீங்க சொல்லுங்க, ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், சொல்லி பாருங்க, அவங்க ஈமான் கொள்ளணும், ஈமான் கொள்ளலைன்னு சொன்னா உங்கள் ஆத்மாவை நீங்க அழித்துக் கொள்ளாதீர்கள். ஃபலஅல்லக பாஹிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. நீங்கள் அவர்கள் ஈமான் கொள்ளலைன்னு சொல்லி உங்களை நீங்கள் அழித்துக் கொள்வீர் போல் தெரிகிறதே என்று அல்லாஹ் தஆலா கேட்டான். ஆக அந்த மாதிரி நீங்க வந்து அல்லாஹ் போதுமானவன், ஹஸ்பி எனக்கு அல்லாஹ் போதுவான் போதுமானவன், அல்லாஹு அந்த அல்லாஹ் போதுமானவன், லா இலாஹ இல்லாஹு அவனை தவிர வேறு எந்த கடவுளும் கிடையாது, எந்த இறைவனும் அவனை தவிர வேறு யார் ரப்பா இருக்க முடியும்? அவன்தான் இரட்சகன், அவன் அவன்தான் ஆதிக்கம் உள்ளவன், அவன் நம்மை படைத்திருக்கிறான், மரணிக்க செய்வான், அவனால் முடியும் என்று சொல்லிவிட்டு அலைஹி தவக்கல்து, அவன் மீதே நான் தவக்குல் வைத்திருக்கிறேன், அவன் மீதே முழுமை நம்ப நம்பிக்கை, அவன் மீதே நான் தவக்கல் வைத்து வைக்கிற வைக்க இருக்கிறேன் என்பதா சொல்லிட்டு ஓஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவன் மகத்தான அரிசுடையவன், மகத்தான கண்ணியமானவன், மகத்தான அரிசின் ரப்பா இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை தெளிவுபடுத்தி காட்டுவான். அல்லாஹ்வே போதுமானவன். எல்லா செயல்பாட்டிலும் பார்க்கும் பொழுது நம்முடைய எல்லா காரியங்களிலும் அவன் நமக்கு போதுமானவன். உலகத்திலே யாரு தந்தும் நிறையாது, அவன் தந்தால் மட்டுமே நிறையும் என்ற கான்செப்டோடு வாழ்ந்து கொள்ள வேண்டும். அருமையா நேயர்களே, இந்த ஆயத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஏதாவது என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் அவங்க ஈமான் கொள்ளவில்லையா, நீங்க மாய்த்து கொள்ளவானா, ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு இருக்கான் பாத்துக்கிறோம். அவன் யார் யாருக்கு நேர் வழி காட்ட நினைக்கிறானோ நேர் வழி காட்டுவான், யார் யாருக்கு வழிகாட்டுவான் நினைக்கிறான் அவன் வழிகாட்டுவான். அல்லாஹ்வுடைய கருணையில் உள்ளது என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவான். இந்த ஆயத்தை பார்க்கும் பொழுது அபுத்தர்தா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, மங்கால ஸல்லல்லாஹு தெளிவுபடுத்தி காட்டுறதா சொல்றாங்க, மங்கால இதா அஸ்பஹ வ இதா அம்சா, யாரு காலையிலும் மாலையிலும் ஆகிவிட்டார்களோ, காலையிலும் மாலையிலும் இந்த மாதிரி சின்ன ஒரு துவா செய்யணும். என்ன துவா? ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், லா இலாஹ இல்லாஹுவே, அவனை தவிர வேறு எந்த ஒரு நாயினும் கிடையாது, அலைஹி தவக்கல்து, அவன் மீதே முழுமையாக நம்பிக்கை வைத்து விட்டேன், ஒஹுவ ரப்புல் அரிஷில் அலீம், மகத்து அவன் யார் என்று சொன்னால் மகோன்னதம் பெற்ற அரிசுடைய ரப்பா இருக்கிறான் என்று யாரு சொல்றாங்களோ, சபஅ மர்ராத்தின் ஏழு தடவை யாரு சொல்றாங்களோ, இல்லா அதாவது சபஅ மர்ராத்தின் சுவாதிகன் கான பிஹா அவு காதிபன், அதாவது மேம்போக்கா சொன்னாலோ, ஏதாவது சும்மா சகட்டு மணிக்கு சொல்றாரு, அத மனசுல வந்து ஓதணும் எண்ணம் இல்லாம சும்மா சொல்றாரு, அவர் மேம்போக்கா சொன்னாலும் சரி, கவலையை நீக்குவதற்காக சொன்னாலும் சரி, அல்லாஹ் அவனுக்கு பொறுப்பாக்கி கொள்கிறான். அப்போ அதாவது ஒரு ஆளு சும்மா மேம்பாட்டுக்காக ஓதுவாங்கல்ல, அஸ்பி அல்லா நிஅமல் வக்கீல், அஸ்பி அல்லா லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து ரப்புல் அர்ஷில் அலீம், சும்மா ஓதுறது.
சும்மா ஓது இதை காரணம் இல்லாம ஓதினாலும் சரி, காரணத்தோடு ஓதினாலும் சரி, இல்லா கஃபாஹுல்லாஹு மா அஹம்மஹு, அவன் என்னென்ன கவலை கவலையோடு ஓதினாலும் சரி, கவலை இல்லாம ஓதினாலும் சரி, கவலைக்காக வேண்டி ஓதினாலும் சரி, அந்த நிலையில் அல்லாஹ் பொறுப்பா இருக்கிறான், அவனுக்கு அல்லாஹ் பொறுப்பாளன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திற்குண்டான விளக்கங்களை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். அப்போ இந்த மாதிரி வந்து அதிகப்படியான இப்படி ஒரு துவாக்களை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு செய்தியை பார்க்கிறோம். அதுபோல் இன்னொரு செய்தியை பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் காணாம போய்விட்டான், என்னோட மகன் காணாமல் போய்விட்டாரு, அதுக்கு நீங்க ஏதாவது வழி சொல்லணுமேங்கிறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்தக்ஃபிர் அந்த ஹஸ்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு, அல்ல இஸ்தக்ஃபிர் அந்த பிலா ஹவ்ல வலா குவத்த, ஏதாவது ஒண்ணு சொன்னாங்க, ரெண்டுல ஒண்ணு, இது சொல்லி நீங்க சொல்லிக்கிட்டே இருங்கன்னு சொன்னாங்க. Is is இஸ்தக்ஃபிர் அந்த வ ஜௌஜுக, நீங்களும் உங்கள் மனைவி அதிகப்படியா சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு புள்ள காணா போயிட்டேன்னு சொன்னா மனைவிட்ட வந்து இப்படி துவா ஓதுங்கன்னு கேட்டுக்குருவாங்களா? வேலையை பாருங்கன்றுவாங்க. புள்ளைய வரக்கு வழி என்ன, அந்த அந்த வழியை தேடுங்கன்றுவாங்க. புள்ளைய காணோம்னு சொல்லிட்டு இருக்க நீங்க சும்மா துவாவா சொல்லிருக்கீங்களா, அது என்னன்னு கேட்பாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சஹாபாக்கள்லாம் பண்பட்டவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள், இறை விசுவாசிகளா இருந்தவர்கள். அவர்கள் அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க உடனே சொன்ன மாத்திரமே தன் மனைவிட்டு வந்து சொன்னாங்க. மனைவி வந்து மனைவியும் புருஷனா இருந்து என்ன செஞ்சாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஓதுனாங்க. ஓதி முடிச்ச பிறகு ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் பத்து நாட்களுக்கு பிறகு அந்த காணா போன திரும்பி வந்துட்டான். வந்துட்டாரா இல்லையா? திரும்பி வந்த மாத்திரமே சந்தோஷப்பட்டாங்க. அப்ப இந்த மாதிரி இஸ்தக்ஃபிர் அந்த ஹஸ்பி அல்லா லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து அல லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, இது போன்ற துஆக்களை ஓதிக்கொள்வது மிக ஏற்றமானது என்ற செய்தியை இப்னு மாஜா போன்ற நூல்களில் காணுகிறோம். எனவே இதுல ஒரு செய்தியை பார்க்கும் பொழுது ஹஸ்பி அல்லாஹ் என்ற வார்த்தை அல்லாஹ் போதுமானவன் சொல்லும் பொழுது இதை ஒரு நபியே செஞ்சாங்க. இப்ராஹிம் நபி அவங்க நெருப்பில போடும் பொழுது ஹீன காலஹா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அவங்க சொன்னாங்க அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் சொல்லும் பொழுது இப்படி அவங்க துவா செய்திருக்காங்க என்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி வந்து இது போன்ற நேரங்கள்ல வந்து எல்லா நேரங்களையும் அல்லாஹ் நினைச்சு பார்க்கணும். எல்லா நேரங்களையும் அல்லாஹ்வை சிந்தித்து பார்க்கிற நம்முடைய கவலையான நேரமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான நேரமாக இருந்தாலும் சரி, இறைவனை சிந்திக்கிற ஒரு நேரமாக அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட நேரங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா நாம வந்து இது போன்ற துவாக்களை ஓதணும் என்பதை பார்க்கிறோம்.
இந்த ஆயத்துல இன்னொரு செய்தி பார்க்கிறோம். தவக்கல்து அலல்லாங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வச்சுட்டேன். அப்ப அல்லாஹ் யார் யாருக்கு நேர்வழி கொடுக்கணும்னு அல்லாஹ் நாடுறானோ அவனுக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுப்பான். யாருக்கு ஹிதாயத்து கொடுக்க நாடுகிறானோ அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பான் அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் நாயகம் தெளிவுபடுத்தி காட்டுவாங்க. பொதுவாக எந்த விஷயத்திலும் தவக்கல் இருக்க வேண்டும். அல்லாஹ் மேல பொறுப்பை சாற்றுறது, அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கிறது, இறை நம்பிக்கை வைக்கிறது, அல்லாஹ் மேல முழு தவக்கல் தொல்லா, அல்லாஹ் மீது பொறுப்பை சாற்றுறது, அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைக்கிறது, இப்படி எல்லா மக்களும் இருக்கணும். இது சல்லல்லாஹு ஒரு சமயத்துல ஒரு செய்தி சொல்லும் பொழுது நாளை நாளை மறுமையில வந்து எழுபதனாயிரம் பேரு கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்து போறாங்களாம். அப்படி போகும் பொழுது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு இடத்துல கேள்வி கணக்கு நடந்துகிட்டே இருக்குது. அல்லாஹ் அல்லாஹ் சஹாபாக்கெல்லாம் உங்க மலக்குமார்கள் மத்தியில கேள்வி கணக்கு வினா நடந்துகிட்டே இருக்குது. ஒரு சார வேகமா போறாங்க, எந்த கேள்வி கணக்கு நிக்கல, டைரக்டா போறாங்க. அப்ப சில மலக்குமார் தடுக்கிறாங்க, எங்க போறீங்க எங்க போறீங்க, இல்ல அங்க கேள்வி கணக்கு இருக்குது, நீங்க எங்க ஓடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு ஒண்ணும் கிடையாதுட்டாங்க. என்னன்னு சொன்னா அல்லாஹ்வே முழுமையா நாங்க நம்பிட்டோம். என்ன ஒரு காரியம் இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்ன நாடுனானோ நாங்க அதுக்கு தோதுவா போயிட்டோம். அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்பட்ட நிலையில நாங்க எந்த அளவிற்குன்னு சொன்னால் யாருக்கும் தீங்கு செய்ய செய்யவில்லை. நாங்க முழுமையான எங்களுடைய எல்லா காரியங்களையும் ஓ ஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், அல்லாஹ்ட்ட நாங்க ஒப்படைச்சிட்டோம் அப்படின்ட்டு சஹாபாக்கள் சொன்னாங்க என்ற கருத்தை பார்க்கிறோம். நாளை மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கணக்கு கேட்பான். எல்லா மக்கள்கிட்டையும் கேள்வி கேட்பான். முதல் கேள்வி என்ன? தொழுகை பத்தி கேட்பான். முதல் அவ்வளு மா யுஹாசபு பிஹில் அபுது அனிஸ்ஸலா, முதல்ல கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னால் தொழுகை பற்றி கேட்கப்படும். அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது ஒரு நபர்கிட்ட வந்து அல்லாஹ் சொல்லுவான், உன்ட எந்த அமலும் இல்லை, உன்ட எந்த அமலும் இல்லை, நீ நரகத்துக்கு போயிருன்றான். இந்த மனுஷன் என்ன செஞ்சாரு? ஓடி நரகத்துக்கு போயிடுறாரு. அல்லாட்ட கெஞ்சவோ இந்த மாதிரி என்னை மன்னிச்சிக்க, நான் தௌபா செஞ்சு நான் தௌபா செய்கிறேன், என்னை மன்னிச்சிக்க அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் தெரியல. சில மக்கள்லாம் அப்படி கேட்டுட்டு இருப்பாங்களாம். இவர் உடனே ஓட்டோட்டமா ஓடிடுவார், நரகத்துக்கு போற ஓடிடுவாரு. அல்லாஹ் பாக்குறான், ஏன் இவ்வளவு ஓட்டமா ஓடுறாரு, நம்மகிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கலாமே, நம்மகிட்ட என்ன செய்யலாம், கெஞ்சலாமே, எனக்கு நான் சொர்க்கத்தை கொடுத்துரு, நரகத்தை பாதுகாத்துரு, நான் உன்னை அடிமை தானே அப்படின்லாம் கேட்கலாமே. அப்படி கேட்காம வேகமா ஓடுறாருன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க சொன்னா, அவர் அவர்கிட்ட அல்லாஹ் கேட்கிறான், இங்க வாங்கன்னு கேட்கிறான். ஏன் இந்த மாதிரி ஓடுறீங்க, இந்த மாதிரி ஒரு கேள்வி கணக்கும் போது உங்கள்கிட்ட எந்த நன்மை இல்லைன்னு சொல்லும் போது ஓட்ட ஓட்டம் என்ன காரணம், எதுக்கு நரகத்து பக்கம் ஓடுறீங்க, சந்தோஷமா போறீங்க, என்ன காரணம் கேட்கும் பொழுது அப்போ அந்த மனுஷன் சொன்னாரு, நான் வந்து துன்யால வாழும்போது உன் சொல்ல கேட்கல, துன்யால வாழும்போது உன் சொல்ல கேட்கல, இப்பமாவது உன் சொல்ல கேட்கிறானே அப்படின்னு ஓடுறாராம். அப்பதான் கேட்கல, இப்ப கேட்கிறானே அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு சொர்க்கத்தை போட்டாராம்.
அதுக்காக யாரும் இப்ப அந்த அந்த சம்பவத்தை சொல்லிக்கிட்டு நாம இப்போ கேட்காம இருப்போம், நாளை மறுபடியும் அல்லாஹ்ட்ட கேட்போம் அப்படின்னு முடிவுக்கு வரக்கூடாது. அவருக்கு அல்லாஹ் கொடுத்த தனி சிறப்புல ஒண்ணு. எனவே அல்லாஹ் மீது முழுமையா நம்பிக்கை வைக்கிற நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொள்கிறான். அந்த அடிப்படையில எழுபதனாயிரம் பேர் வந்து சொர்க்கத்துக்கு போறாங்க சொன்னா அவங்க யாரு? லா யஸ்தர்கூன் வலா யததையரூன் வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஓதி பாருங்கன்னு யார்ட்டையும் கேட்க மாட்டாங்களாம். அதாவது எதுவா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம், எதுவா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய திருப்தி எதுவோ அதை புரிஞ்சுக்கிறாங்க. அல்லாஹ் எதை தந்திருக்கிறானோ அதுல முழுமையா நம்பிடுறாங்க. எதுவுமே நாடணுமோ எது பக்கம் போகணுமோ நாட்டமே இல்லை. அவங்க சகுனம் பார்க்க மாட்டாங்க, ஜோசியம் பார்க்க மாட்டாங்க, குறி பார்க்க மாட்டாங்க, பரவ ஜோசி பார்க்க மாட்டாங்க. இன்னும் என்னென்ன மூட கொள்கையோ, மௌட்டிக கொள்கையோ, மோசமான கொள்கையோ, ஜாகிலியத்தான கொள்கையோ எதில் அவங்க கவனம் செலுத்த மாட்டாங்க. மாறாக வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன, அல்லாஹ் மீது முழுமையா நம்பிக்கை வைத்தவர்களாக இருந்தார்கள். இவர்கள் தான் அந்த சொர்க்கவாதிகளாக, கேள்விகணுக்கு இல்லாதவர்களாக சொர்க்கம் போவாங்கன்னு சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். அடுத்ததா செய்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்முறை தெளிவுபடுத்தி காட்டுவான். ஒமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு வ யர்சுகு மின் ஹைது லா யஹ்தசிபு. ஒமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. யார் அல்லாஹ் மீது முழுமையா நம்பிக்கை வச்சிட்டாங்களோ, முழு நம்பிக்கையோடு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினையாபுரத்தில் ரிஸ்க் அளிப்பான். நினைச்சே பார்த்திருக்க மாட்டா, ரிஸ்க் வந்துடும். ஒரு வியாபாரம் நடக்கணும், வியாபாரத்தை நமக்கு வெற்றி வாங்கி சூடணும், வெற்றியா வரணும், நல்லா நடக்கணும்னு சொன்னா முழுமையா அல்லாட்ட பாரத்தை போட்டுருங்க, அல்லாட்ட நம்பிக்கை வச்சிருங்க, கண்டிப்பாக கை கூடும், கண்டிப்பா அல்லாஹ் நிறைவேற்றியே தீருவான். ஒமை யதவக்கல் அலல்லாஹி ஹுஸ்புஹு சொல்லும்போது வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப், அவன் நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க, நினையாபுரத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்க் அளிப்பான். இப்ப சொல்றோம்ல, கூரையை பிச்சுட்டு கொடுக்கறான்னு, கூரையை பிச்சுட்டு கொடுக்கறான்னு என்ன? கூரையை பிச்சுட்டு கொடுக்கறது இல்ல, நினைக்க நினைச்சிருக்க மாட்டான், அல்லாஹ் அள்ளி கொடுத்துருவான். அதுல ஒண்ணு ஒரு ஷரத்து என்ன? இறை நம்பிக்கை அவன்கிட்ட இருந்தது. ஒரு செய்தியை ஒரு நகைச்சுவையா சொல்வார்கள், அது வந்து ஒரு பாடத்திற்காக மக்களுக்கு விளங்குறதுக்காக சொல்லுவாங்க. ஒரு ஆலிம் பெருந்தகை, ஒரு அறிஞர் உரை நிகழ்த்துகிறார். இப்படி வச்சுக்கிறீங்களேன், ஒரு அறிஞர் உரை நிகழ்த்துகிறார். உரை நிகழ்த்தும் பொழுது தக்குவ நல்ல தவக்கல் பத்தி அல்லாஹ்வின் முழு நம்பிக்கை வைக்கணும், அல்லாஹ் பக்கமே சாடணும், அல்லாஹ் பக்கமே நாம் போயிடணும், அல்லாஹ் பக்கமே சாஞ்சிடணும் அப்படின்னு என்ன செய்யறாரு, ரொம்ப ஒய்யாரமா பேசுறாரு. பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது பக்கத்துல உள்ள ஒரு ஸ்டூடெண்ட் மாணவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். கேட்டுக்கிட்டே இருந்து தலையாட்டிக்கிட்டே இருந்தார்.
பயான் முடிஞ்சுது, ஸ்பீச் முடிஞ்சுது. உடனே அவரை கூப்பிட்டு அவரை கேட்டாரு, எப்பா அந்த மாதிரி நல்லா நான் பேசுறவனுக்கு எது பிடிச்சது? எல்லாம் நல்லா இருந்துச்சு, நல்லா பிடிச்சதுன்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லி நீங்க நல்லா அந்த அந்த மாணவர் சொன்னாரு, இறை நம்பிக்கை பத்தி சொன்னீங்க, இதுவரைக்கும் நான் கேட்டதில்லை, எவ்வளவு விஷயம் இருக்குதா அப்படின்னு நான் உள்ளத்தால என்ன செய்யறேன் ஏத்துக்கிட்டேன், கண்டிப்பா நான் எல்லா காரியங்களையும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சிருவேன்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு என்ன செஞ்சாருன்னு சொன்னா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போறாங்க. ஒரு வீதியில போகும்பொழுது, ஒரு ஏரியா தாண்டும் பொழுது கடல் வந்து குறுக்கே நிற்கிறது. ஒரு ஏரியா, ஒரு கடலோ அல்லது ஒரு ஆறோ குறுக்கே நிற்குது. அந்த கரைக்கு போகணும். இந்த சிறுவர் பார்த்தாரு, இவர் சொன்ன அறிஞர் சொன்னார் அல்லவா, அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைங்க, அல்லாஹ்வை நம்பிக்கை வச்சு நான் போயிருவேன்னு சொல்லி செஞ்சாரு. அல்லாஹ் மீது முழுமையை நம்பிக்கை வைத்த மாத்திரமே அவர் அந்த சிறுவர் தண்ணிக்கு மேல நடந்து போயிட்டார். தண்ணிக்கு மேலேயே கால் வைத்து கால் நடந்து அப்படியே போயிட்டார். ஆனால் பேசியவரோ அறிஞரோ அந்த கரையை கடக்க முடியவில்லை, அந்த ஆற்றை கடக்க முடியவில்லை. என்ன காரணம் பார்க்கும் பொழுது, பேசியவருடைய பேச்சு நாவில் மட்டும் இருந்தது, அவர் உள்ளத்தால் பேசவில்லை. கேட்ட மாணவர் கல்பால எடுத்துக்கிட்டார். அது கேட்ட மாத்தி கேட்ட மாணவர் ஆலிமுடைய அந்த அறிஞருடைய உரையை கேட்ட மா கேட்ட அந்த மாணவர் வந்து என்ன செஞ்சுக்கிட்டாருன்னு சொன்னா கல்பால எடுத்துக்கிட்டாரு, அதை உளப்பூர்வமாக வாங்கிட்டாரு, அதனால அவர் கடந்து போனாரு. பேசிய அறிஞர் ஆத்த கடக்க முடியவில்லை. அப்ப அப்படி இருக்கக்கூடாது. உமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, எல்லா காரியங்களும் அவன் மீது சாட்ட வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் தெளிவுபடுத்தி காட்டுவான். எனவேதான் வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவன் கண்ணியத்திற்குரியவனாக மகத்துவம் புரிந்த அரசுடைய சொந்தக்காரன் அவன், ஆட்சி அதிகாரம் மிக்கவன், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவன். அந்த அரசுக்கு சொந்தக்காரன் யாரோ அந்த ரப்பு மிக சிலாகித்து சொல்லும் பொழுது கண்ணியமான அரசிற்குரியவனாக இருந்து இருக்கிறான் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் தெளிவுபடுத்தி காட்டுவான். அருமையான நேயர்களே, இதுவரையும் நாம் பார்த்த செய்தியில ஒரு சில ஹாசில் கலாம் சாராம்சமாக சொல்லுகிற நேரத்திலே இந்த சூறாவிலே சூரத்து தௌபா என்ற சூரா இதுவரை உங்களுக்கு நாம் தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறோம். சொல்லப்பட்ட செய்திகள் சூரத்து தௌபாவிலிருந்து பல்வேறு சரித்திரங்கள், பலதரப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு மத்தியிலே சமர்ப்பித்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, சூறாவில் வழங்கப்படக்கூடிய பல்வேறு செய்திகள், செய்தினா அதாவது சல்லல்லாஹு அவர்களுடைய சரித்திரங்களை சொல்லி காட்டியிருக்கிறோம், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்திருக்கிறோம், ஜக்காத்துடைய பொருளை எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்பதை பார்த்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னொரு செய்ய சஅலபத்துல் அன்சாரி அவர்கள் அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பெரும் பாக்கியமாக பொருளை எப்படியெல்லாம் அவர் செலவு செய்தாரு, அவர் ஜக்காத்து பொருளை கொடுக்க மறுத்துட்டாரு, அவர் எந்த லிஸ்ட்ல ஆவனாரு, அவர் எப்படியெல்லாம் அல்லாஹ் ரசூல் கண்டிச்சாங்க என்ற செய்தியெல்லாம் பார்த்தோம். அபூ லுபாபாவுடைய செய்தியை பார்த்திருக்கிறோம், தபூக் யுத்தத்துடைய செய்தியை பார்த்திருக்கிறோம். தபூக் யுத்தங்கள்ல யாரெல்லாம் புறக்கணிச்சு போனாங்க, தபூக் யுத்தத்துடைய முழுமையான முழு ஸ்டோரியாக முழு சரித்திரமாக வழங்கப்பட்டதை இந்த சூறாவில பார்த்திருக்கிறோம். என்ன எண்ணற்ற கருத்து வேறுபாடுகள் நிகழ்ந்தக்கூடிய பல்வேறு செய்திகளை இதற்கு இடையே பார்த்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஜிசியா வரி எப்படி கொடுக்க வேண்டும், ஜிசியா வரி என்ற என்ன என்ற குறிப்புகள் நாம் தந்திருக்கிறோம். போர் காலங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வயதானவர்கள் போரை எப்படி அவங்க போரில் கலந்து கொள்வது எப்படி, அவர்களுடைய நிலை நிலைகள் என்ன என்பதை பற்றி எல்லாம் சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் இந்த ஆயத்தில் பார்த்து இந்த சூரா இத்தோடு உங்களுக்கு முடிவு பெறும் தருவாயில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மேலும் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இந்த இது போன்ற சூறாக்களை அதிகப்படியான பல்வேறு செய்திகளை மக்களுக்கு உணர்த்தும் நோக்கமாக, மக்களுக்கு கருத்துக்களை சொல்லும் நோக்கமாக அருமையான முறையில இந்த சூரத்து தௌபா உங்களுக்கு இடம்பெற்றிருக்கிறது. இதுவரை சொல்லப்பட்ட செய்தி அத்தனையுமே அழகான கருத்துக்களாக நல்ல முறையாக உங்களுக்கு இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகிய கருத்தோடு தந்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த சூறாவாக நாம் பார்க்கப்படக்கூடிய ஒன்று என்ன சொன்னால் சூரா யூசுப், சூரத்து யூனுஸ். அடுத்து வரக்கூடிய சூரா, நாம் சூரத் தௌபாக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய சூறாவா வரக்கூடிய சூரா வந்து பத்தாவது சூறாவா இருக்கக்கூடிய ஒன்று சூரத்து யூனுஸ் என்று சொல்வார்கள். இந்த சூரத்து யூனுஸ் நபி யூனுஸ் நபியுடைய சரித்திரங்களை சொல்லக்கூடிய ஒரு சூரா. யூனுஸ் நபி அவர்களை பற்றி பேசப்படக்கூடிய ஒரு சூரா. அவங்க எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள், மன்னருடைய ஆட்சி கீழே வாழ்ந்தவர்கள், அந்த மன்னர் எப்படியெல்லாம் அவர்கள் துன்புறுத்தினான் என்று சொல்லக்கூடிய செய்திகள். அடுத்ததாக பார்க்கும் பொழுது இந்த ஃபிரௌனுடைய உடலை அல்லாஹ் எப்படி பாதுகாத்து வைத்திருக்கிறான், ஃபிரௌனுடைய சமுதாய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அந்த பொருட்களுக்கு எப்படியெல்லாம் நாசமாக்கப்பட்டது, அந்த பொருள் அல்லாஹ் ரசூலுடைய வழியிலே செலவுப்படாததால் அந்த பொருள் எந்த அளவுக்கு வீணாக்கப்பட்டது என்ற செய்திகள் எல்லாம் நாம் இந்த இதுல சூரத்து யூனுஸ் யூனுஸ்ல பார்க்க இருக்கிறோம். அல்லாஹுடைய ஜல்லியாத், அல்லாஹுடைய அந்த நூறானியத்தை பற்றி பேச இருக்கிறது. இன்னும் எண்ணற்ற சரித்திரங்களை பேசுவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இந்த சூரா திகழ்கிறது என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு செய்தியை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்கு முன்பாக, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது பத்தாவது அதிகாரமாக ஆக்கி தந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்வதற்கு முன்பாக இறக்கப்பட்ட ஒரு சூறாவாக மக்கியா என்று சொல்வார்கள். சூரத்துல் யூனுஸ் வந்து மக்கால இறக்கப்பட்டதாக இருக்கிறது. அதை வந்து பல்வேறு செய்தியை பார்க்கும் பொழுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாப்பா வந்து யூனுஸ் மத்தா என்கிற ஒரு ஆள் இருந்தார். மத்தாவுடைய குமார யூனுஸ் என்ற பெயரில் அந்த சூரா இடம்பெற்றிருக்கிறது. இது வந்து ஈராக்கில் அவங்க வந்து நைனவா சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல அவங்க வாழ்ந்தாங்க. கீப்பு கிமு எட்டாம் நூற்றாண்டுல அவங்க நைனவாங்கிற பகுதியில நபியாக அனுப்பப்பட்ட ஒரு தகவலையும் இங்கே சொல்லப்படுகிறது. மக்களுக்கு மத்தியில வந்து அவங்க மார்க்க போதனையை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு நபியாக, நல்ல ஒரு ரசூலாக இந்த உலகத்தில் அவங்க வாழ்ந்தார்கள். இந்த நைனவா சொல்லக்கூடிய இடம் வந்து ஈராக்கில் உள்ள மௌசில் நகருக்கு பக்கத்துல டைக்கு அதாவது டைக்ரி சொல்லக்கூடிய அந்த நதிக்கு பக்கத்துல உள்ள இடத்திற்கு நைனவா சொல்வார்கள். கர்பலாவுக்கு பக்கத்தில் உள்ள இடமாகத்தான் கர்பா கர்பலா கூட இந்த நைனவா அடங்கும் என்று கூட சொல்வார்கள். கர்பலாவில உள்ள ஒரு ஏரியாவுக்கு பேர் நைனவா என்கிற ஏரியாவில தான் யூனுஸ் நபி அவங்க இருந்தாங்க. அந்த காலத்துல வந்து எருபி ஆம் சொல்லக்கூடிய மன்னர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாரு. அவர் யூனுஸ் நபி அவர்களுடைய அவர்களுடைய பிரச்சாரத்தில ஏ பிரச்சாரத்தில குந்தகம் விளைவித்து நபி அவர்களுக்கு மாற்று கருத்துக்களை சொல்லி அவர்களை வெறுப்போற்றும் அளவிற்கு யூனுஸ் நபி அவர்களை நடக்க செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த யூனுஸ் நபி அவர்களை வந்து ரொம்ப சிலாகித்து சொல்லும் பொழுது அவங்க அல்லாஹ் மீது கோவப்பட்டதா சொல்லுவாங்க. அல்லாஹ் மீது கோவப்படவில்லை, மனித சமுதாயத்துக்கு கோவப்பட்டவர்களாக திரும்பி அவங்க ஒரு கப்பல்ல போறாங்க. கப்பலில் பயணம் செல்லும்போது சரியான ஒரு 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 அத புகை அதாவது புயல் காரணமாக வரும் பொழுது அந்த கப்பலுடைய வேலை செய்யாத காரணத்தினால அதனால் தூக்கி எறிக்க தூக்கி எறிக்க எறியப்பட்ட நிலையில யூனுஸ் நபி அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு மீன் வயிற்றுக்குள்ள போனாங்க. அதுக்கு போய் என்ன நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய நிகழ்ச்சிகள்ல மிக அழகான முறையில் இன்ஷா அல்லாஹ் சொல்ல காத்திருக்கிறோம். யூனுஸ் நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் பார்க்க வேண்டும். அவர்களுடைய சரித்திரத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக குர்ஆன் போதிக்கக்கூடிய போதனை என்ன என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதுவரை சொல்லப்பட்ட செய்திகளை கவனத்திற்கொண்டு நடைமுறையில் கொண்டு வர அல்லாஹ் கிருபை செய்வானாக. சூரத்து தௌபா முழுமையாக படித்து உணர வேண்டும். தேவைப்படக்கூடியவர்கள் எங்களுடைய மூன் டிவி நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு சூரத்து தௌபாவுடைய பதிவையோ இன்ன பிற செய்தியை நீங்கள் தேவைப்பட்டால் கேட்டுக்கொள்ளலாம் என்று வேண்டியவனாக மீதி சொல்லக்கூடிய தகவல் எல்லாம் நாளைய தினத்தில் பார்ப்போம் என்று கேட்டுக்கொண்டு வஞ்சி மரக்கிளையினை தென்றல் தாலாட்டும் காலமெல்லாம் வள்ளல் பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சுப சோபனம் உண்டாகட்டும் என்று கூறியவனாக என் வார்த்தைகளுக்கு திரையிடுவதற்கு முன்பாக ஜஸாக்முல்லாஹு ஹைரல் ஜஸா ஃபித் துன்யா வல் ஆஹிரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.